அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான அப்டேட்டோடு வந்திருக்கேன். நானே எதிர்பார்க்கல, என்ன ஏது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவியில் வந்து ஆனந்த விகடன் வந்து வழங்குறாங்க. நம்ம புது சீரியல் லான்ச் பண்ண போகிறாங்க. இது கனா கண்டே நடி அப்படின்னு புத்தம் புதிய நெடுந்தொடர் அப்படின்னு போஸ்ட் போட்டிருக்காங்க. இது யார் அப்படின்னு எனக்கு தெரில. இவர் நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது இந்த ஹீரோ. கனா கடன் காலங்கள்லாம் நடிச்சிருக்காரா என்னமோ தெரியல. ஆனால் சூப்பருங்க. ஆனால் எந்த சீரியல் முடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியல. எந்த சீரியல் முடிய போகுது அப்படின்னு. சிறகடிக்க ஆசையெல்லாம் முடிக்கவே மாட்டாங்க, அது நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து வேறு எந்த சீரியலை முடிப்பாங்க? இது இப்போ நைட்டில், அதாவது ஆறு மணிக்கு அப்புறமா வருதா இல்லை வந்து பகலில் வருதா அப்படின்னு சொல்லி தெரியல. எந்த ஒரு சீரியலை எப்படி கொண்டு வந்தாலும். ஆனால் விகடன் வந்து எப்போவுமே வந்து ஈவினிங் தான் அவங்களுக்கு வந்து ஆறு மணிக்கு அப்புறமா தான் டைம் கரெக்டாக இருக்கும். இப்போ பிக் பாஸ் வேறு முடிய போகுது, அந்த டைமில் கொண்டு வந்து போடுவாங்களா என்ன ஏதுன்னு சொல்லி தெரில. பிக் பாஸ்ஸு சீக்கிரமாக வந்து முடிய போகுது தான், இந்த நம்ம இது ஜனவரியில் முடிச்சிருவாங்க பொங்கல் டைமில் அப்படிங்கிறது இருக்குது. பார்ப்போம், நல்ல சீரியலாக இருக்கும்னு சொல்லி தான் தோணுது. நிறைய புதுமுகங்களை வந்து அவங்க அறிமுகப்படுத்துறதுல அவங்கள அடிச்சுக்க ஆளே முடியாது. அந்த அளவுக்கு விகடன் வழங்குறாங்க. கனா கண்டே நடி, நல்லா இருக்குல்ல பேர், அழகான பேர், சூப்பர் பேர்.